அனைவரும் என்ன பண்ணுறீங்க? நைட் வந்து அப்படியே வந்து நாங்கள் மதுக்கரை ரோட்டில் வந்து அப்படியே பைக்கில் போனோமா, போயிட்டு அப்படியே சரி இந்த மழை வந்து சவர் மாதிரி பேஞ்சிட்டே இருந்துச்சு. இந்த மழைக்கு சூடாக சூப்பு குடித்தா நல்லாயிருக்குன்னு எங்கள் மாமியார் சொன்னாங்க. சரி சொல்லி ஆட்டுக்கால் சூப்பு வாங்கலாம் சொல்லிட்டு போயாச்சு. கடைக்கு போயிட்டு சூப்பும் சில்லி இருக்குல்ல, சிக்கன் சில்லியும் எங்கள் மாமா வாங்கி தந்தாங்க. அப்புறம் அப்படியே வந்து அப்படியே சூப்பெல்லாம் குடித்தாச்சு. சில்லி பாருங்கள், அப்புறம் சூப்பராக இருந்துச்சு சில்லி. ஆளுக்கு 4 பீஸ். செருப்பு வந்து எங்கள் மாமியாருக்கு வாங்கியிருந்தேன், 140 ரூபா, சுந்தராபுரத்தில் வாங்கியிருந்தேன். சில்லி அப்படியே ஸ்மெல்லு, என்ன தான் மசால் பொடி போடுவாங்களோ, இவ்வளோ மணமாக இருக்குது. ஆனால் சூப்பில் தான் இப்போ ஒரு எலும்பு கூட இல்லை. ரொம்ப ஃபீலிங் ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறது, நமக்கு லக் இல்லை, சூப்பில் எலும்பு கிடைக்க லக்கு இருக்கணும், அப்படித்தானே அப்படின்னு நினச்சிட்டு எலும்பே இல்லை. நான் அப்புறம் சூப்பு டேஸ்ட்டாக இருந்துச்சு, அப்புறம் குடித்தாச்சு. மழைக்கு சூடாக சூப்பு, சில்லி, அப்படியே குளு குளுன்னு காற்று, அப்படியே ஏசி மாதிரி வீடு, இதை விட என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா மழை வேறு சவர் வேறு பேஞ்சிட்டே இருந்துச்சா, சூடாக அந்த சில்லி அந்த சூப்பு குடிக்கிறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாரிப்பா எல்லாரையும் பார்க்க வச்சு குடிக்கிறேன், சாரி. அப்புறம் இந்த செருப்பு வந்து 140 ரூபாப்பா, விகேஜி. எங்கள் அத்தை மாமியார் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க, சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த செருப்பு, நல்லா உழைக்கும் சரிங்களா. நம்ம வாங்கினோம்னா ஒரு 6 மாதம் 7 மாதம் 8 மாதம் கூட உழைக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் இது அப்படியே வெளியே வந்து 2 செல்லக்குட்டிங்க வந்துச்சுங்க. பார்த்தா மழை பெஞ்சிட்டே இருக்குது சவர் மாதிரி. ச்சே, இன்றைக்கி வந்து நாங்கள் மருதமலை போகலாம், பழனி போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். எல்லாமே இந்த மழை வந்து கெடுத்து விட்டன, என்ன பண்ணுறது. அதனால் இன்றைக்கி எங்கேயுமே போக முடியாது. என் செடி மேலே தார்ப்பாய் யார் போட்டதுன்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர். எங்கள் வீட்டுக்காருக்கு அறிவே இருக்காது. என் செடி மேலேயே எதனாலும் போட்டு வச்சுட்டு போயிடுவார். எடுத்து ஓரமாக போட்டுட்டு அப்புறம் அப்படியே பேஸ்ட்டை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே இந்த காற்று மழை எல்லாத்தையும் ரசிச்சுட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு, குளு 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 குளுன்னு இருந்துச்சு. யாருக்கு இந்த கிளைமேட் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என் channel லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லைன்னா யூடியூப்பில் தேடுறது கஷ்டம் என்னோடய வீடியோவை, சரிங்களா. அப்புறம் பாருங்கள், இந்த செல்லக்குட்டி என்ன பண்ணுற அப்படின்னு எட்டி பார்த்தேன். போமகா குளிராக இருக்குது, அதனால் நான் பானைக்குள்ளே உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ரொம்ப குளிராக இருக்குது, வெளியே வாக்க அப்படின்னு. வெளியெல்லாம் வரல மகா, நீ வேறு குளிர் தாங்க முடியவில்லை அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அப்பாவும் பையனும் சரிங்களா. மேலே கீழே உட்காந்துருக்கிறது பையன், மேலே உட்காந்துருக்க அப்பா. இது வந்து குட்டி பையன், இதை இப்போ பிறந்து வளர்ந்துருக்க பையன். அப்புறம் மேலே வந்து டேய் டேய் குட்டி பையன் நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டேன். போ மகா எனக்கும் தான் குளிருது, நானே பானைக்குள்ளே உட்காந்துருக்கேன் மகா அப்படின்னு சொன்னிச்சு. கண்ணு மட்டும் தான் வெளியே தெரிஞ்சிச்சு. வெளியே வா அண்ணே வரமாட்டேன்ருச்சு. அப்புறம் போய் சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி இருக்கிற வச்சு சிம்பிளாக சமையல் செஞ்சுக்கலாம். ஏன்னா வெளியே போகவே முடியலப்பா. உக்கடம் மீன் வாங்க போகலான்னா மழை வேறு பேஞ்சிட்டே இருக்குது நச நசன்னு, அதனால் வெளியவே போகலை.
வீட்டில் கருவாடு இருந்துச்சு, குடமிளகா இருந்துச்சு, தக்காளி இருந்துச்சு. அது எல்லாத்தையும் போட்டு வணக்கி கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றி மசால் பொடியை போட்டு நல்லா கலக்கலன்னு கலக்கி நல்லா 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா கருவாட்டு குழம்பு ரெடி. அந்த மாதிரி கருவாட்டு கிரேவி. அப்புறம் வந்து தண்ணியாக இருந்துச்சு, தேங்காய் கூட வாங்க போகல, அதனால் கடலை மாவை கரைச்சி அப்படி கொஞ்சம் ஊற்றுனோம்னா நல்லா நமக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி கிடைக்கும். அவசரத்துக்கு தேங்காய்லாம் இல்லைன்னா இந்த மாதிரி கடலை மாவை கரைச்சி ஊற்றிக்கலாம், சரிங்களா? ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி கிடைக்கும். அது ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்போ அப்படியே கலக்கி கடலை மாவை ஊற்றி கலக்கி நல்லா கொதிக்க வச்சு, நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்படியே சாப்பாடில் போட்டு நல்லா பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும், சரிங்களா? அப்புறம் நல்லா பிசைஞ்சிட்டு, எனக்கு நான் பிசையலை, இந்த செல்லக்குட்டிங்க தான் பிசைஞ்சேன். பிசைஞ்சிட்டு அப்படியே வந்து வாடி செல்லக்குட்டி சாப்பாடு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வெளியே மழை பெய்யுது, அதனால சரி படியிலே வச்சுருவோம்னு சொல்லி எங்கள் படியிலே வச்சாச்சு. சாப்பிட்டோம். பாவம் வாயிலா ஜீவன் நமக்காக நன்றியோட மழை காற்று எதுவுமே இது பண்ணாமல் நம்ம படியிலே உட்காந்து நம்ம வீடை காவல் காத்துட்ருக்க தெய்வம், அதனால் காவல் தெய்வம். அதனால் நல்லா வயிறு நிறைய சாப்பாடு போடணும். இப்போ இன்னொரு நாய்க்குட்டியை போய் தேடிட்டு வந்தேன். பார்த்தா எங்கேயுமே ஆளையே காணோம். சரி காணுமே அப்படி சொல்லிட்டு, சரி அவங்க வந்தாங்கன்னா அப்புறமா சாப்பாடு போட்டுக்கலாம், நீங்கள் நல்லா வயிறு நிறைய சாப்பிடுங்கன்னு சொல்லி தட்டை அப்படியே கீழே தள்ளி விட்டாங்க. அப்புறம் எடுத்து மேலே வச்சுட்டு, அதுக்கு என்ன தெரியும் பாவம் வாயிலா ஜீவன், அதனால் மேலே வச்சுட்டு திரும்பி நிறையா சாப்பாடை போட்டு நல்லா வயிறு நிறைய சாப்பிடுங்கள் அப்படி சொல்லி சாப்பிட வச்சாச்சு. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எல்லோர் வீட்டில் என்ன குழம்புன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கப்பா, சரிங்களா? என் வீடியோ பிடிச்சா மறக்காமல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். வெளியே கிளைமேட்டு நல்லா ஜிலு ஜில்லுன்னு இருந்துச்சா, அப்படியே நானும் கொஞ்ச நேரம் படியில் உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு அப்படியே இது வந்து வலது கை தான், வீடியோவில் இடது கையாக தெரியுது, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா அந்த பிள்ளை இடது கையில் சாப்பாடு போடுறானே. இது வலது கை தான், கன்ஃபார்மாக வலது கை தான். செல்ஃபி கேமராவில் அப்படி இடது கையாக தெரியுது, சரிங்களா? அப்புறம் வாழ்க வளமுடன், அனைவருக்கும் நல்லதே நடக்கும், எல்லோருக்கும் முருகர் துணை, பழனி ஆண்டவர் துணை, சரிங்களா? நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போய் தட்டை கொண்டு போய் உள்ளே போய் போட போயாச்சு. தட்டை கொண்டு போய் வீட்டில் கரண்ட் இல்லை, அதனால் இருட்டாக இருக்குது, பேய் நினச்சி பயந்துடாதீங்க, நான் தான். அப்புறம் சாப்பாடு தட்டை போட்டு கை கழுவியாச்சு.